ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரனை அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, சரி வீரா வா, நம்ம வந்து அதாவது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, இல்லை மாறா, இன்னும் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வீட்டில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறன் கேட்குறாங்க, என்ன வீரா என்னாச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் மாறா, நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், இன்னும் நம்ம தனியாலாம் போகலை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது திடீர்னு வீரா அந்த மாதிரிக்கு மனசை மாற்றிக்கிட்டு தன்னுடைய முடிவை சொல்கிறா அப்படிங்கவோ அப்போ வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வீரா திடீர்னு நீ போக மாட்டேன்னு சொல்லிட்டா, நாங்கள் அவ்வளோ தூரம் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டோம், ஆனால் நான் போயே தீருவேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ என்ன திடீர்னு வந்து மனசு மாறிட்டு அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து வீரா ஃப்ளாஷ்பேக்காக நினச்சி பார்க்குறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு வீரா, நீயும் மாறனும் போயிட்டேன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது, ஏதோ பக்கத்தில் இருந்தீங்க அதனால நான் தாங்கிக்கிட்டேன், ஆனால் இப்போ கண்காணாத இடத்துக்கு நீங்கள் போக போகிறேன்னு சொன்னதுமே என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால நான் உயிரோடு இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட்டு பிரியக்கூடாது, நீங்கள் வந்து பழையபடிக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். அன்னைக்கு ஏதோ நான் கோவத்தில் மாறன் மேலே இந்த மாதிரி நான் சத்தம் போட்டுட்டேன், அதுக்காக அது மனசில் வச்சுக்கிட்டு நீ இப்பவும் வந்து அதாவது இங்கே வரமாட்டேன்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம் கிடையாது, நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டுதாம்மா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வீரா வந்து, என்னம்மா இப்படி பெரிய பெரிய வார்த்தைங்களா நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஆசைப்பட்டபடியே நாங்கள் ரெண்டு பேரும் நம்மளும் இங்கே தான் மாமா இருக்க போகிறோம், நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ராமச்சந்திரன் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ வீரா வந்து ஃப்ளாஷ்பேக்காக அதை நினைக்கவும் அப்போ வீரா சொல்கிறாங்க, இல்லை வள்ளியம்மா, நாங்கள் இனிமேல் இங்கே தான் இருப்போம், நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம், போகிறோமா அப்படின்னு சொல்லவும் வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து விஜயோட அம்மா வந்து விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நீ வந்து தேவையில்லாம நெருப்பு வச்சு கொளுத்திட்டியோ, பேசாம அப்படி வைக்காம இருந்தா கூட அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருந்திருப்பாங்க, இப்போ நீ இதை வச்சதுனால தானே ரெண்டு பேரும் திரும்பவும் இந்த வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜய் சொல்றாங்க, இங்க பாருமா, நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், நீ வர தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அடுத்தது பார்த்தோம்னா நம்ம வீட்டுக்கு பூஜை பண்றதுக்காக சாமியார் வர போறாங்க அப்படின்னு சொல்லவும் பூஜைக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க அப்படின்னு வள்ளி சொல்லும் போது அடுத்தது நவீனும் யோகியும் வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு வள்ளி சொல்லவும் அப்ப கண்மணியும் ராகவும் ஜோடி ஜோடியா எல்லாரும் மூணு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டுதாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா நவீனும் யோகியை தான் கட்டுறாங்க. அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு நாளைக்கு தான் பூஜை பண்ண போறோம் அப்படிங்கவும் சரி சாமி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க, நீங்க தங்கக்கூடிய ரூம் இதுதான் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து நவீனும் யோகியும் அந்த ரூம்ல வந்து தங்குறாங்க. அப்போ நவீன் சொல்றாங்க, இந்த வீடு நல்ல வசதியான வீடாக தான் இருக்குது, நம்ம நினைச்ச மாதிரிக்கு நிறைய பணம் நகையெல்லாம் இருக்கும், அதனால நாளைக்கு எடுத்துக்கிட்டு நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியது அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, இவங்களை பார்த்தா சாமியார் மாதிரியே தெரியல, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கும்போது உனக்கு எப்போ பார்த்தாலும் சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லவும், இல்லை அதாவது சாமியார்னா சொன்னாக்கி காவி ட்ரெஸ் தானே போட்டுட்டு இருப்பாங்க, இப்போ என்னன்னா இவங்கெல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இதை வந்து நவீனும் யோகியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து வீரா சொல்றாங்க, இங்க பாருடா, இப்போ உள்ள ட்ரெண்டிங் இப்படி தான், இப்போ வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு அவங்களும் மாறிட்டாங்களா இருக்கும் அப்படிங்கும்போது அப்போ உடனே இது வந்து மாறன் பேசுனதை நவீன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நவீன் சொல்றாங்க, என்ன மகனேன்னு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் வந்து பழைய மாடலாக ஆகிப்போச்சுது, இதுதான் இப்போ புதுசான மாடல், அதனால நாங்களும் இப்படி தான் ட்ரெஸ்ஸில் போடுவோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே என்னது இப்படிலாம் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன் வந்து இங்கிலீஷ்லேயே பேசவும் என்னது இது வேற அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாரு, இவருடைய சாமி மாதிரிக்கு இவர் தெரியலையே, இவரை பார்த்தாலே சந்தேகமாக இருக்குது, சரி இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே தானே இருக்க போறாரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நவீன் யோகி அந்த ரூமுக்கு வராங்க. உடனே வந்து நவீன் வந்து சொல்றாங்க, என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கிற, நம்ம ஐட்டத்தை எடுத்து விடு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க ட்ரிங்க்ஸை எடுத்து கொடுக்குறாங்க. அது ஃபுல்லாக அவங்க குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ போகிறோம், இதுக்கு மேலே குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஸ்டெடியாக தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி நகை பணம்லாம் எந்த ரூமில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு வரலாம், ஏன்னா எல்லாரும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் சரிதான் சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா நவீன் வந்து ராமச்சந்திரன் இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்போ ராமச்சந்திரன் நல்லா தூங்கிட்டு இருக்கவும் உடனே வந்து நவீன் வந்து சொல்றாங்க, இந்த ரூம்ல என்ன இருக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் இங்க ஒரு பீரோ இருக்குது, இதுக்குள்ளதான் ஒரு வேளை நகை பணம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அப்போ உடனே யோகி சொல்றாங்க, இங்க பாரு, அதாவது வேண்டாம் அவர் தூங்கிட்டு இருக்காரு முழிச்சிருவாருன்னு சொல்லிட்டு பயமா இருக்குது, நீ வேற தள்ளாடியபடியே நடந்து வந்துகிட்டு இருக்கிற, சத்தம் கேட்டு அவர் வந்துட போறாரு, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லமோ அப்ப நவீன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது பக்கத்துல ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை வந்து தள்ளி விட்டுருந்தாங்க. இதனால வந்து ராமச்சந்திரன் முழிக்க மாதிரிக்கு இருக்கவும் அப்ப நவீனை பிடிச்சு அவங்க வெளியே இழுத்துட்டு வந்துருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா இங்கோட சத்தம் கேட்டு விஜய் வாராங்க. வந்ததுமே பாக்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டும் அந்த ரூம்ல இப்படி தள்ளாடி இப்படி நடந்துட்டு இருக்குதும் பார்த்ததுமே ஓஹோ இவங்க போலிச்சாமியாரா இப்ப தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் பார்த்தோம்னா அங்க ரூமுக்கு வந்துட்டு கேட்குறாங்க, நீங்க வந்து உண்மையான சாமியார் கிடையாது, நீங்க போலி சாமியார் தானே, நீங்க பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கும் போது உடனே வந்து நவீன யோகியா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது நம்ம பேசுனது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களா, அப்ப நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதா அப்படின்னு சொல்லும் போது உடனே விஜய் சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் இந்த வீட்டுல உள்ளவங்க தானே அப்படிங்கும்போது ஆமா ஆமா நானும் இந்த வீட்டுல உள்ளவ தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே விஜய் வந்து சகிச்ச மாதிரிக்கு அவங்க பேசுறாங்க. என்னங்க உங்களுக்கும் இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கும் ஆகாது அப்படிங்கும்போது ஆமா ஆமா ஆகாதுதான் அப்படின்னு சொல்லும் போது அதுதானே நானும் பார்த்தேன், இல்லைன்னா நாங்கள் இப்படி பண்றதுக்கு எங்களை நீங்க சத்தம் போட்டு மாட்டிலாம் கொடுத்துருப்பீங்க, ஆனா அப்படி நீங்க சத்தம் போடவே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது சரி சரி இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே பாருங்க எனக்கு இந்த வீட்டிலோட நகை பணம் எதுவும் தேவை கிடையாது, அது நிறையவே இருக்குது, நீங்கள் அதை எடுத்துக்கிடலாம் அப்படிங்கும்போது அப்படியா நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா இருப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கவும் ஆனால் பதிலுக்கு நீங்கள் எனக்கு ஒன்று செய்யணும் அப்படிங்கும்போது என்னங்க அதுதானே நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிவோம். ஆமாம் எனக்கு இந்த வீட்டோட சொத்தை பத்திரம்லாம் இருக்குது, அந்த பத்திரத்தை நீங்கள் என் கையில் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லும் போது இவ்வளோதானா தந்துட்டா போச்சு அப்படிங்கும்போது இங்கே பாரு இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால நான் சொல்கிறது கேளு, இந்த வீட்டு பத்திரம் வந்து என் கைக்கு வந்தாதான் நான் வந்து உங்களை மாட்டி விட மாட்டேன், அப்படி மட்டும் நீங்கள் ஏதாவது சொதப்புனீங்க நீங்கள் வந்து போலி சாமியார்னு சொல்லிக்கிட்டு நான் எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவோம் அப்படிங்கவும் ஐயோ அதெல்லாம் நீ பண்ணிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்த நாள் காலையில் ஆனதுமே பூஜை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க நவீனும் யோகியும் வரவும் உடனே வந்து நவீன் வந்து யோகிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு, நான் பூஜை எல்லாமே பண்ணிட்டு இருக்கும் போது இந்த சாம்பிராணி பொடியை நீ போட்டு விட்டுரு, அப்போ நிறைய புகையாக வரும். அந்த புகை வரக்கூடிய நேரத்தில் நம்ம நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த வீட்டில் இருந்து நம்ம எஸ்கேப் ஆகிட வேண்டியது அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்கிறாங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா? நான் சொன்ன மாதிரிக்கு எனக்கு இந்த சொத்து பத்திரம்லாம் என் கையில் தந்துடணும், அப்படி மட்டும் இல்லைன்னா அப்புறமா நான் என்னுடைய ஸ்டைலில் என்னுடைய ஆட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கும்போது உடனே ஐயோ நீ அப்படிலாம் ஒன்றும் சொல்லிடாதம்மா, நீ நினச்ச மாதிரிக்கு அந்த பத்திரத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மாறனுக்கு வந்து இவங்க மேலே ஒரு சந்தேகமாகவே இருந்துட்டு இருக்குது, இவங்க மேலே ஒரு கண்ணை வைக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் நினைக்கிறாங்க. அடுத்து அங்கே வந்து பூஜைக்கு எல்லாருமே வந்து உட்காரவும் அப்போ வந்து வள்ளிக்கிட்ட வந்து நவீன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம பண்ணக்கூடிய பூஜை பெரிய பூஜையாக்கும், அதனால உங்ககிட்ட இருக்கிற நகை பணம் சொத்து பத்திரம் எல்லாத்தையும் கொண்டு பூஜை ரூமில், அதாவது சாமி முன்னாடி கொண்டு வைங்க, பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் வந்து கேட்குறாங்க, எதுக்குங்க அதெல்லாம் கொண்டு வைக்கணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு மகனே, உனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த வீட்டில் திரும்ப திரும்ப நிறைய மகாலட்சுமிகளாம் வந்து செல்வ செழிப்போட பெருக்கணும்னா எல்லாத்தையும் கொண்டு சாமிக்கு முன்னாடி வச்சு தான் இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, மாறா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாமல் இருக்க மாட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா அவங்க நகை பணம் பத்திரம் எல்லாத்தையும் கொண்டு அவங்ககிட்ட கொண்டு கொடுக்கவும் உடனே வந்து அவங்களும் சாமிக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அவங்க பூஜை பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து விஜி வந்து பத்திரம்லாம் வந்தாச்சுது, இது நம்ம கைக்கு வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி எல்லாரும் வந்து உட்காருங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரிக்கு நவீன் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த புகையை போட்டு விடு அப்படின்னு சொல்லவோ சாம்பிராணி புகையை போட்டு விட்டுறாங்க. அந்த நேரத்தில் நகை பணம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நவீன். மாறனுக்கு மட்டும் சந்தேகம் வந்துடுது, மாறன் வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களா, அப்படி கண்டுபிடிச்சாக்கி விஜய்க்கு இதில் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டுபிடிச்சு சொன்னால் கண்டிப்பாக வந்து விஜய்யை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவாங்க. அடுத்து இந்த கதை என்ன மாதிரி சூப்பராக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.